ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஏழாவது நாள் தோசைங்க. ஏழாவது நாள் தோசை வந்து பச்சரிசி, பாசி பருப்பு, அப்புறம் வேர்க்கடலைங்க போட்டு இன்றைக்கி பண்ண போகிறேன். டிஃப்ரெண்ட்டான முறையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். 7 நாளைக்கு அப்புறம் வெரைட்டி சாதங்க, சாதம் வரும். அந்த வீடியோவும் பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் உங்களுக்கு என்ன சாதம் வேணும்னு சொல்லி. வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்ல மாவு உப்பி வருது பாருங்கள். எந்த அளவுக்கு உப்பி வருது பாருங்கள். திருப்பி போட்டுடலாம். எம்மி எம்மி தோசை ரெடிங்க. ஏழாவது நாள் தோசை முடிஞ்சு அட்டகாசமாட்டு ஏழாவது நாள் வெரைட்டி தோசை ரெடிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.